கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டாவில் புதிய டொயோட்டோ காம்ரி கார் அறிமுக விழா நடைபெற்றது. கார் பிரியர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருந்த டொயோட்டோ காம்ரி கார் அறிமுக விழா கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள ஆனைமலைஸ் டொயோட்டோ ஷோரூமில் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. புதிதாக அறிமுகமாகியுள்ள Toyota Camry cement grey, attitude black, dark blue, emotional red, platinum white pearl மற்றும் பிரீஷியஸ் மெட்டல் ஆகிய 6 கலர் ஆப்ஷன்களில் வருகிறது. புதிய டொயோட்டோ காம்ரியில் டொயோட்டோவின் ஐந்தாவது ஜென் ஹைபிரிட் அமைப்புடன் 2.5 லிட்டர் பெட்ரோல் என்ஜின் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் ஹெட்ஸ் அப் டிஸ்பிளே, 12.3 இன்ச் டியூவல் டிஸ்பிளேக்கள், பவர்ட் பேக் சீட்ஸ் மற்றும் 9 ஸ்பீக்கர் ஜேபிஎல் சவுண்ட் சிஸ்டமுடன் வருகிறது. பாதுகாப்பை பொறுத்தவரையில் இது ஃப்ரீ கொலிஷன்
மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் நியூ டொயோட்டா கேம்ரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைமலைஸ் டொயோட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அதை லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஆல் நியூ கேம்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா மக்களாகிய அனைவரும் சொன்ன கருத்துக்களை எதிர்கொண்டு இந்த ஆல் நியூ கேம்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிருக்கோம். என்னென்ன விஷயங்கள் மாற்றிருக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா சின்னதாக சொல்லணும்னா இன்ஜின் மாற்றிருக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஃப்த் ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் மாற்றிருக்கோம். முக்கியமான விஷயம் பேட்டரியும் மாற்றிருக்கோம். இதனால வந்து பார்த்தீங்கன்னா மைலேஜும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். 25 வந்து மைலேஜ் கொடுக்குற மாதிரி பண்ணியிருக்கோம். மற்றும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அற்புதமாக மொத்தம் 6 கலர் வருதுங்க. 6 யூனிக் கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரியில் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரே இருக்குங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ, ரெட்டு, ஒயிட் இந்த மாதிரி 6 கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரியில் வருது. இந்த ஆல் நியூ கேம்ரிக்கு ஆனைமலைஸ் டொயோட்டாக்கு நீங்கள் வாங்க, இந்த ஆல் நியூ கேம்ரியை பார்த்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. மற்றும் இந்த ஆல் நியூ கேம்ரி வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டெலிவரியும் தரக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். வாங்க மக்களே, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை ஓட்டி பார்த்து என்ஜாய் பண்ணி ஃபீல் பண்ணி சீக்கிரமாக வண்டியை எடுத்துக்கோங்க. நன்றி, பாய்.
இது சேஃப்டி ஃபீச்சர்ஸ் டிஎஸ்எஸ்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ டொயோட்டா வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். டொயோட்டா சேஃப்டி சென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எதிர்த்து கொடுத்துருக்காங்க. அடாஸ் லெவல் 2ல வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. டைனமிக் ரேடார் க்ரூஸ் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ப்ரீ கொலிஷன் சிஸ்டம் வந்து கொடுத்துருக்காங்க. Lane change assist, lane departure assist, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆல் நியூ கேம்ரியில் கொடுத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஆஸ்பெக்ட்ஸில் 9 ஏர் பேக் கொடுத்துருக்காங்க இந்த ஆல் நியூ கேம்ரியில். அண்ட் ஜேபிஎல் சவுண்ட் சிஸ்டம் சொல்லவே வேணாம். மியூசிக் சிஸ்டம்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் ஏர் ஃபில்டர்லாம் கொடுத்துருக்காங்கன்னா நானோ டெக்னாலஜி யூஸ் பண்ணதுனால உங்களுக்கு இந்த ஆல் நியூ கேம்ரியில் மொத்தமாக பியூரிஃபைடு ஏர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயும் வருங்க. ஸோ இந்த ஆல் நியூ கேம்ரியை நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு நாங்கள் ஆனைமலைஸ் டொயோட்டா எல்லாரும் ரெடியாக இருக்கோம். வாங்க, இந்த ஆனைமலைஸ் டொயோட்டாவில் இந்த ஆல் நியூ கேம்ரியை பாருங்கள். Thank you.
அதுவும் பண்ணியாச்சு. ஸோ இப்போ காரை பற்றி ஒரு சில வார்த்தைகள், என்னென்ன இருக்கு, என்னென்ன மாற்றிருக்காங்க, என்னென்ன கார் அற்புத விஷயங்கள் இருக்கு.
Camry represent the rich Toyota brand. அது Camry பற்றி சொல்றதுக்கு முன்னாடி Toyota பற்றி ஒரு சில வேர்ட் சொல்லிடுறேன். Toyota வந்து பார்த்தீங்க அப்படின்னா the வேர்ல்ட்லேயே நம்பர் 1 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 278 ப்ளஸ் சேல்ஸ் அவுட்லெட்டும் 343 ப்ளஸ் சர்வீஸ் அவுட்லெட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவைலபிள் இருக்கு. எத்தனை கார் ரோட்ல போனாலும் இதோட லுக் தனித்துவமாக தெரியுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கு. அண்ட் then கேம்ரியோட சைட் ப்ரொஃபைல் போகும்போது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18.3 inch touch screen system with wireless Apple CarPlay. And then காரோட ரியர் போர்ஷன் போகும்போது இந்தியன் கவர்மெண்ட் நாம்ஸ் படி AIS 145 safety norms படி ABS with EBD. And then டொயோட்டாவோட latest safety system சொல்லப்படுற டொயோட்டோ சேஃப்டி சென்ஸ் 3.2 வெர்ஷன்ல, and then lane departure alert, lane trace assist and then auto headlamp. அதாவது ஆட்டோ ஹெட்லாம்ப் என்னன்னா
தேசிய கீதத்துக்கு எழுந்திருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒன் செக்
ஸ்டார்ட்டில் தான் இருந்திருக்குங்க வண்டி. வண்டியை ஸ்டார்ட்டில் தான் இருந்திருக்கு.
பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காக மேனுஃபேக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா டிஎஸ்எஸ் நானோசோன் ஏசி. இந்த காரில் மட்டும்தான் சார் உங்களுக்கு nano AC and then advantage segment.
நம்ம கேமரா அருமையாக.